أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا يا أيها الذي يا أيها الناس فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம இப்போ பார்க்க வேண்டியது இருபத்தி மூணாவது அத்தியாயம். எழுபத்தி மூணாவது அத்தியாயம் அல் முஸ்லிம் அல் முசம்மில், போர்த்திரு போர்த்திருப்பவர், போர்த்து கொண்டிருப்பவர். மொத்த வசனமே இருபது தான், சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். போர்த்தி கொண்டிருப்பவரே, இரவில் குறைவான நேரம் தவிர நின்று வணங்குவீராக. அதில் பாதியளவு அல்லது அதைவிட சிறிதளவு குறை குறைத்து கொள்வீராக அல்லது அதைவிட அதிகமாக்கிக் கொள்வீராக. குர்ஆனை திருத்தமாக ஓதுவீராக. உன் மீது கனமான சொல்லை நாம் போடுவோம். இரவில் எழுவது மிக்க உறுதியானதும் சொல்லை சீராக்குவதுமாகும். முஹம்மதே, பகலில் உமக்கு நீண்ட பணி உள்ளது. உமது இறைவனின் பெயரை நினைப்பீராக. அவனிடம் முற்றிலும் சரணடைவீராக. அவன் கிழக்கிற்கும் மேற்குக்கும் இறைவன். அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாருமில்லை. எனவே அவனையே பொறுப்பாளனாக்கிக் கொள்வீராக. அவர்கள் கூறுவதை சகித்து கொள்வீராக. அவர்களை அழகிய முறையில் முற்றிலும் வெறுத்து விடுவீராக. பொய்யென கருதும் சுகவாசிகளை என்னோடு விட்டு விடுவீராக. அவர்களுக்கு குறைவான அவகாசமும் அளிப்பீராக. நம்மிடம் விலங்குகளும் நரகமும் விக்கிக் கொள்ளும் உணவும் துன்புறுத்தும் வேதனையும் உள்ளன. பூமியும் மலைகளும் அந்நாளில் ஆட்டம் காணும். மலைகள் மண் குவியலாகிவிடும். ஃபிரௌனிடம் ஒரு தூதரை அனுப்பியது போல் உங்களிடமும் உங்களை பற்றி சாட்சி கூறும் தூதரை நாம் அனுப்பினோம். ஃபிரௌன் அத்தூதருக்கு மாறு செய்தான். எனவே அவனை கடுமையாக தண்டித்தோம். ஏக இறைவனை நீங்கள் மறுத்தால் குழந்தைகளை நரைத்தோராக மாற்றும் நாளில் எவ்வாறு தப்பிப்பீர்கள்? அதில் வானம் வெடித்துவிடும். அவனது வாக்குறுதி செய்தி முடிக்கப்படும். இது அறிவுரை விரும்புகிறவர் தனது இறைவனை நோக்கி ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்வார். முஹம்மதே, நீரும் உம்முடன் உள்ள ஒரு தொகையினரும் இரவில் மூன்றில் இரு பகுதி பகுதிக்கு நெருக்கமாகவும் இரவில் பாதியும் இரவில் மூன்றில் ஒரு பகுதியையும் நின்று வணங்குவீர் வணங்குகின்றீர்கள் என்பதை உமது இறைவன் அறிவான். அல்லாஹ்வே இரவையும் பகலையும் அளவுடன் அமைத்துள்ளான். நீங்கள் அதை சரியாக கணக்கு கணக்க சரியாக கணிக்க மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிவான். எனவே அவன் உங்களை மன்னித்தான். ஆகவே குர்ஆனில் உங்களுக்கு இயன்றதை ஓதுங்கள். உங்கள் நோயாளிகளும் உங்களில் நோயாளிகளும் அல்லாஹ்வின் அருளை தேடி பூமியில் பயணம் செய்வோரும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவோரும் உருவாவார்கள் என்பதை அவன் அறிந்து வைத்துள்ளான். எனவே அதில் உங்களுக்கு இயன்றதை ஓதுங்கள். தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் கொடுங்கள், அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுங்கள். உங்களுக்காக நீங்கள் முற்படுத்தும் நன்மை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். அதுவே சிறந்தது, மகத்தான கூலி. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அதீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர்.
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடம் உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். திக்ர்களை ஓதுங்கள், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் நீங்கள் தொழுகை மூலமும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். நன்மை ஏவுங்கள், தீமை தடுங்கள். அதே போல் இல்லாதவர்கள் இருப்பவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்ப்பான். நீங்கள் தமிழில் குர்ஆனை ஓதுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறான் என்று புரியும். நீங்கள் குர்ஆனை அரபில் ஓதினால் அதற்கு ஒரு எழுத்துக்கான நன்மை, ஒவ்வொரு எழுத்துக்கான நன்மை உங்களுக்கு வந்தடையும். அதேபோல் நீங்கள் புரிவதற்கு நீங்கள் தமிழில் ஓதினால்தான் அல்லாஹ் என்ன சொல்ல வந்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் நீங்கள் தமிழில் குர்ஆனை ஓத வேண்டும், தினந்தோறும் ஓத வேண்டும். அதேபோல் இஸ்லாத்திற்காக நீங்கள் அரும்பாடுபட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் படைத்திரு இறைவன் படைத்திருப்பது அவனை போற்றி புகழ்வோம், அவனை தொழுவதற்காக மட்டுமே தான். பிற விஷயங்கள் உங்களுக்கான சோதனைகள் தான். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் தர்கா வழிபாடில் நீங்கள் செல்லாதீர்கள். யார் என்ன சொன்னாலும் அந்த தர்காவை நோக்கி நீங்கள் போகாதீர்கள். உங்கள் பெத்தவங்கள் சொன்னாலும் சரி, உங்கள் நண்பர்கள் சொன்னாலும் சரி, ஓதி படித்தவன் சொன்னாலும் சரி, முண்டாசை கட்டுனவன் சொன்னாலும் சரி, எவன் சொன்னாலும் தர்காயை நோ தர்காவை நோக்கி நீங்கள் பயணிப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள். அது நீங்களே உங்களுக்கான நரகத்திற்கான வழியை திறப்பதற்கான வழியாகும். நீங்கள் அதில் சென்றால் உங்களை நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்ப்பான். இந்த உலகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமானு கலிமாவை உச்சரிப்பவன் அதை விளங்கி உச்சரிக்க வேண்டும். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றிருக்கீங்க. அவர் வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கணும். ஒருபோதும் நபிகள் நாயகம் தர்காவை ஆதரிப்பதில்லை. அதை இடிக்க தான் சொன்னார்கள். ஜாரத் என்ற பெயரில் ஷிர்கு வைக்காதீர்கள். ஜாரத் என்பது நீங்களாக போய் மைத்தாங்கொல்லையில் இறந்தவர்கள் இடத்தில் போய் ஜாரத் நீ உங்களுக்கானவர்களுக்காக நீங்களே துவா செய்வது. அதுவும் அவர் இணை வைத்திருந்தால் அந்த துவா நீங்கள் செய்யவே கூடாது. அதுக்கு உங்களுக்கு அனுமதியும் கிடையாது. ஆகையால் நீங்கள் துவாக்களை அவர்களுக்கு செய்வதும் செய்யாமல் இருப்பதும் சமமானதே. புரிகிறதா? அதனால் நீங்கள் வந்து தர்காவை ஓதி படித்தவங்க சொன்னால், பெற்றவங்க சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் தர்காவை நோக்கி போனால் உங்களுக்கு நரகம்தான், நரகம்தான், நரகம்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நீங்கள் மூன்று விஷயத்தை தவிர்த்து கொண்டால் என்னவென்று, ஒன்று இணை வைப்பது, இரண்டு கொலை செய்வது, மூன்று வட்டிக்கு வாங்குவது, வட்டிக்கு கொடுப்பது. இதை நீங்கள் தவிர்த்து கொண்டால் நிரந்தர நரகத்திலிருந்து நீங்கள் கா காப்பாற்றப்படுவீர்கள். இல்லை என்றால் நிரந்தர நரகமா நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் இறைவன் சேர்த்து விடுவான். மற்ற பாவங்கள் செய்தால் அவனை அவன் நாடினால் உங்களை மன்னிப்பான், இல்லை தண்டித்து விட்டு உங்களை மன்னிப்பான். இதுதான் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் இதை தான் சொன்னார்கள். ஆகையால் நீங்கள் ஒருபோதும் தர்காவை நோக்கி இணை வைப்பை நோக்கி போகாதீர்கள். அது மிக கோபத்தை ஏற்படுத்தும் அல்லாவிற்கு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் சொல்லிக் கொடுங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அறியாமல் இருந்தால் ஒருபோதும் தர்காவை நோக்கி போகாதீர்கள், போகாதீர்கள், போகாதீர்கள். நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள், அல்லாஹ் என்பது இறைவனை ஏற்றுக்கொண்டால், ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டால் அனைவரும் பாடுவது ஒன்றிற்காக தான். அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை, உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தனவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.